ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் கிரேவி டேஸ்ட்டில் காலிஃப்ளவர் கிரேவி தான் பண்ண போகிறோம். ஸோ இது சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, ஈவன் சப்பாத்தி கூட அட்டகாசமாக இருக்கும்.
ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவு கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. கடலெண்ணெய் சேர்த்துட்டு இதில் 2 பெரிய வெங்காயத்தை சும்மா ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நம்ம அரைக்க தான் போகிறோம். ஸோ அதனால் ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். இதில் எந்த அளவு வெங்காயம் வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும்.
வெங்காயம் பாதி வதங்கினதும் ஒரு 5-6 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க.
இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சோம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நிலக்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. இது வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் சேர்த்துக்கலாம்.
நிலக்கடலை சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்குது. ஸோ இன்னுமே நமக்கு வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டு வந்து சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். ஸோ நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. சூடாக இருக்கும் போதே அரைச்சிடாதீங்க. ஸோ இப்போ மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றியாச்சு. அதே கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக இந்த ஸ்டேஜில் நெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 2 கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு பட்டை கிராம்பு வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி கழுவி வச்சுருக்க காலிஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 250 கிராம் அளவுக்கு நான் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். காலிஃப்ளவர் சேர்த்துட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க.
கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் வந்து காலிஃப்ளவரை நல்லா வதக்கிக்கோங்க. அதாவது எண்ணெயிலே வந்து வேக வச்சுக்கோங்க. இது வேகட்டும். இப்போ வந்து மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூட இந்த அளவு கொரகொரப்பாக அரைச்சிட்டு இது கூட வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் வந்து தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ வந்து நம்ம அரைச்ச விழுத காலிஃப்ளவர் வந்து ஓரளவு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்ச இந்த பேஸ்ட்டை வந்து காலிஃப்ளவரோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மசாலா அரைச்ச மிக்சி ஜார்லேயே 1 கப் அளவு தண்ணி விட்டு நல்லா அலசி விட்டு இந்த காலிஃப்ளவரோடு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு நீங்கள் வந்து தண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ வந்து 1 கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், காலிஃப்ளவர் வந்து ஆல்ரெடி பாதி குக்காக இருக்குது. ஸோ 1 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தோன்னா நமக்கு அந்த காலிஃப்ளவர் வெந்து கிரேவி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். ஸோ விருப்பம் இருந்தால் இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம கரம் மசாலா வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே ஹோம்மேடாக அரைச்ச பிரியாணி மசாலா வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த பிரியாணி மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனல் லோகோவை டச் பண்ணிங்க அப்படின்னா சேனலுக்குள்ளே போயிடும். அப்போ எல்லா வீடியோஸும் இது வரைக்கும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்க எல்லா வீடியோஸும் வரும். நீங்கள் எந்த வீடியோ வேணுமோ அதை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ அந்த பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு குறைவாக இருந்தால் கொஞ்சம் போல் நீங்கள் சேர்த்துட்டு இப்போ இதை மூடி போட்டு நல்லா குக் பண்ணுங்கள். மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. இடையிடையில கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே விட்டுட்டோன்னா அடி பிடிச்சிரும். ஸோ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இது போல் நல்லா வெந்து ஓரங்கள்லாம் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் வந்து நீங்கள் அப்படியே குக் பண்ணிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி இன்னும் கொஞ்சம் திக்காயிட்டு வரும். ஸோ ஒரு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க மூடி போட்டு. இப்போ வந்து ஒரு நிமிஷம் நல்லா குக் பண்ணியாச்சு. நல்லா கெட்டியாயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை கட் பண்ணிவிட்டு தூவிக்கோங்க. தூவிட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இது சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு பார்க்கும் பொழுது கொஞ்சம் கிரேவி தண்ணி மாதிரி இருக்க மாதிரி தெரியும். இது நல்லா ஆறினதும் பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காயிடும். ஸோ அவ்வளோதான், சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி வந்து ரெடி பண்ணியாச்சு. இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபை ஆகும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.